கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் ரவி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஆளுநர் வேலையை தவிர்த்து வந்து பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்காரு. தற்போது பார்த்தோம்னா ஆரியர்கள் என்பவர்கள் வந்து ஒரு ஆசிரியர்கள், சிந்து சமவெளி நாகரிகம் என்பது வந்து என்பதே வந்து ஒரு சரஸ்வதி நாகரிகன்ற மாதிரி பல்வேறு கருத்துக்களை பேசியிருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் இந்த கருத்துக்கு வந்து எதிர்வினையாற்றிக்கிட்டு வராங்க. இந்த சம்பவத்தை ஒரு வழக்கறிஞரை எப்படி சார் பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே இந்த ஆளுநரை பேசி ஒரு வழக்கு என் மேலே இருக்கு. இப்போ தமிழ்நாடு முழுவதும் என் மேலே மூத்திரம் குடிக்கு மோடின்னு பேசுனதுக்கு அவங்க ரொம்ப ஆத்திரப்பட்டு புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மானக்கட்ட பயலுக. ஏலே, மோடி வந்து மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு மூத்திரத்தை குடிச்சிட்டு நான் மூத்திரம்ன்றேன், நீங்கள் கோமியம்ன்றீங்க, அவ்வளோதானே. சமஸ்கிருதத்தில் கோமியம். வீட்டில் ஒரு பசுமாடை வளர்த்து மூத்திரத்தை குடிச்சு, இன்னும் சொன்னா சாணியை சாப்பிட்டு, இன்னும் சொன்னா பீன்னு நாங்கள் இங்கே மலம்ன்றான், அதை சாப்பிட்டுவிட்டு பேசுகிறாங்கன்னு நம்ம சொல்கிறாங்க. இதை பேசுனா இவங்களே சொல்கிறான், மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு அது ஏதோ மூன்றரை மணிக்கு என்ன நேரம் என்னமோ சொல்கிறேன், annamalai ஒரு ஆட்டு புழுக்க பையன்.
அஷ்ட அஷ்ட
இவங்களை பேசுனா கோவம். அதில் ரெண்டு பேர் நாங்கள் வந்து அப்படி பண்ணி போடுவோம், ஒரு மயிரும் பண்ண முடியாது. எங்கள் நான் இன்னும் சொல்லணும்னா ரொம்ப கேவலமாக பேசி போடுவேன் பிஜேபியை. ஏன்னா கேவலமான கட்சி. அது மாதிரி ஆளுநர் யாரு? இந்த ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு சரியான ஆளா? உனக்கு வரலாறு தெரியுமா அந்த ஆளுநருக்கு? அண்ணா சொன்னார், ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, ஆட்டுக்கு தாடி தேவையா, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைன்றாரு. ஏதோ கவர்னருக்கான மரியாதையை கொடுத்தா மரியாதை தக்க வச்சுட்டு போனோம். ஏன் நான் உழைக்கிறேன், நான் ரத்தம் சிந்துறேன், நான் வியர்வை சிந்துறேன், ஏன் வரி பணத்தில் உட்காந்துக்கிட்டு ஏன் சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு மானங்கெட்ட ஆளுநர் எனக்கு எதிராக, என் மொழிக்கு எதிராக, என் கலாச்சாரத்துக்கு எதிராக, என் பண்பாட்டுக்கு எதிராக பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியம் இருக்கு, தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். தன்மானமுள்ள தமிழை கேட்கிறேன். நான் ஆட்டு புழுக்க annamalaiயை கேட்கல. அவனுக்கு தன்மானம் இல்லை, ரோசம் இல்லை, மானம் இல்லை, வெக்கம் இல்லை, சூடு இல்லை. பதவின்ற ஒண்ணுதான் இருக்கிற அவனுக்கு. பதவி வேணும், பதவி பதவி வெறியில இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், சரஸ்வதி நதி எங்க இருந்துச்சு? சரஸ்வதி நதி இந்தியாவில் எங்க இருந்துச்சு சொல்லு பாப்போம். பெரியார டச். ஏய், தமிழ்நாட்டுடைய தலைவர் தந்தை பெரியார நீ விமர்சனம் பண்ணதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் நீ இருக்கலாமா? இருக்கிறவங்களுக்கு தகுதி இருக்கா? யோக்கியது இருக்கா? periyar யார், நீ யார்? நீ ஒரு சிறியார். உனக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ் மொழிக்கு என்ன சம்பந்தம்? திராவிடத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆரிய யார்? Ariyan who is Aryan?
ஆறு யாரு? எங்கெங்க பச்சையா இருக்கோ பசுமையா இருக்கோ அங்கெல்லாம் ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு வந்தது தானே ஆரிய, தானே வரலாறு. நான் பேசுறது வரலாறு, நீ பேசுறது புராணம். நீ புராணத்தை ஒத்துக்கிறியா வரலாறு ஒத்துக்கிறியா? வரலாறு சான்றா புராணம் சான்றா? நான் ஆளுநரை கேட்கிறேன், நீ புராணத்துல எழுதி வச்சிருக்க, என்ன எழுதி வச்சிருக்க? பெண்களுக்கெல்லாம் மீசை இருந்துச்சுன்னு சொல்ற புராணத்துல. எப்ப மீசை இல்லாம போச்சு? அந்த வரலாறு பேசுறியா, புராணத்தை பேசுறியா, வரலாறு பேசுறியா? அதனால சரஸ்வதி நதி எங்க ஆரம்பிச்சு, இப்ப காவேரி நதியை சொல்றோம், குடகு மலையில ஆரம்பிச்சு வந்ததை சொல்றோம். வைகை நதிக்கு சொல்றோம், மூல வைகை எங்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்றோம். இது மாதிரி சரஸ்வதி எங்க இருந்துச்சு? சரஸ்வதினு ஒரு தெய்வம் இருந்துச்சா? சரஸ்வதி பிறந்த நாட்டில் தாண்டா கல்வி பிறந்த நாட்டில் சரஸ்வதியை சொல்ற. அந்த நாட்டில் இன்னும் முப்பது சதவீதத்துக்கு பேர் கையெழுத்து போட தெரியாம தற்கூரியா இருக்கேன். அமெரிக்கால சரஸ்வதி இருக்கா? லண்டன்ல சரஸ்வதி இருக்கா? ரஷ்யால சரஸ்வதி இருக்கா? சரஸ்வதி பூஜை கொண்டாடுறானா? ஆனா அங்க படிப்பறிவு இல்லாதவனே இல்லையே, எல்லாமே படிப்பறிவோட இருக்கானே நூறு பர்சன்ட். சரஸ்வதி பூஜை நடத்துற சரஸ்வதி பிறந்த அந்த ஊர்ல இன்னும் முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் கையெழுத்து போட தெரியாம இருக்கானே, தற்கூரியா இருக்கானே, கை நாட்டு போறானே. அது மாதிரி நீ லட்சுமின்ற லட்சுமி பூஜை வந்து நடத்துற, அமெரிக்கா லட்சுமி பூஜை நடத்துறானா, லண்டன் நடத்துறானா, பிரேசில் நடத்துறானா, ஆஸ்திரேலியா நடத்துறானா, ஆஸ்திரேலியா நடத்துறானா? அங்க செல்வம் கொளிக்குது. லட்சுமி பிறந்த ஊர்ல வறுமை கோடு இருக்கு. நீ புராணத்தை வச்சு பேசுறியா வரலாற பேசுறியா? நான் ஆளுநரை கேட்கிறேன். என்ன பன்மையில பேசுவான் நாளை காலையில பிஜேபிக்கார மாமாக்கார பேருங்க. பிஜேபின்னாலே மாமாக்காரன் தான். அதுல என்ன மாற்றம் இருக்கு? வழக்கு தொடுப்போம். இப்ப யாராவது பார்க்குறான்னா மிரட்டி பார்க்குறா. மிரட்டலுக்கு உருட்டலுக்குலாம் நாங்கள் அஞ்சுறாளா இல்லை அஞ்சுறவனா? இல்லை, நாங்கள் எதுக்குமே பணம் காட்டு நரின்னு சொல்லியாச்சு. நாங்கள் எதுக்கு அஞ்ச மாட்டோம்? வரலாறை பேசுறோம் நாங்க. கருத்து முதல்வாதம் பொருள் முதல்வாதம் annamalai தெரியுமா? இல்லை இந்த கவர்னருக்கு தெரியுமா? கவர்னர் தமிழ்நாட்டில் வந்து எங்க வரி பணத்துல எங்க காசுல நீ சாப்பிடுற, நீ சாப்பிடுற சாப்பாடு எங்க காசு, நீ இருக்கிற ஊர் எங்க ஊர், நீ குடிக்கிற தண்ணி எங்க தண்ணி, எங்க கார்ல நீ டீசல் போட்டு போற, ஆனா எங்களுக்கு எதிராக பேசுற. யாரு ஆரிய? ஆரிய திராவிட போர். இந்த போர்ல ஆரிய எங்கிருந்து வந்தா? சோமவானம் குடிச்சவன் ஆரியன்.
நீ ஆரிய வம்சம் கவர்னர், சோமபானம் குடிச்சவன், அசைவம் சாப்பிட்டவன், மாட்டுக்கறி திண்டவன், பன்னிக்கறி திண்டவன், நீ வந்து இன்னைக்கு சைவம் நாடகம் போடுற. நான் வரலாற்று ரீதியா சொல்றேன், நீ பேசுறதுக்கு ஆதாரத்தை சொல்லு. அது மாதிரி கவர்னர் தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு வள்ளுவருக்கு பூணூல் போடுறது, காவி சாயம் பூசுறது, வள்ளலார் போற்றிய சைவ ஆன்மீகத்தை திருத்தி பேசுறது, மும்மொழிக்கு ஆதரவா பேசுறது, இதெல்லாம் யார் படத்துல? உங்க அப்பா வீட்டு படத்துல பேசுறா, உங்க ஆத்தா வீட்டு படத்துல பேசுறேன்னு கேட்கிறேன் கவர்னரை. யார் பணத்துல இங்க உட்கார்ந்து பேசுற? உனக்கு தன்மானம் இருந்தா, ரோசம் இருந்தா, மானம் இருந்தா, சூடு இருந்தா, வெக்கம் இருந்தா நீ வந்து ராஜினாமா பண்ணிட்டு Annamalai மாதிரி ஆட்டுப்புழுக்க மாதிரி தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணு, கமலாலயத்துல உட்கார்ந்து பிரச்சாரம் பண்ணு. ஆளுநர் கிண்டி மாளிகை எங்க வீட்டு இடம்டா, எங்க நிலம்டா, எங்க நிலத்துல உட்கார்ந்துக்கிட்டு எங்க சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு நான் கொடுக்குற வரி பணத்துல உட்காந்துட்டு நாங்க கொடுக்குற எல்லாத்தையும் பிச்சைக்காரத்தனமா சாப்பிட்டு உட்கார்ந்து எங்களுக்கு எதிராக பேசுறீங்க. வெக்கம் இல்ல, தன்மானம் இல்ல. உனக்கு பதவி காலம் முடிஞ்சு இன்னும் உட்கார்ந்துருக்கியே, அதுக்கு ரோசம் இல்ல. ரோசம் கெட்டவன் தான் ariyan, மானம் கெட்டவன் ariyan. இப்ப நடக்கிற போர் என்ன போர்? மானம் உள்ளவனுக்கும் மானம் கெட்டவனும் நடக்கிற போர். மானம் உள்ளவன எங்க கூட நில்லுங்க. தந்தை periyar சொன்னது மாதிரி மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. மானமும் அறிவு இருக்கிறவே திராவிட இயக்கத்துக்கு பின்னாடி தளபதி மு க ஸ்டாலினுக்கு பின்னாடி நிற்போம். மானம் கெட்டவன் பூரா அந்த பக்கம் நில்லு. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு பாருங்க, என்ன பேசுற, பெரிய உலகத்துல வந்து பேசுற, ஒரு மணி நேரம் பேசுற, எழுதி வச்சு பேசுற. அதுல ஊத்தவாய உதயகுமார் பேசுறான், எடப்பாடியார் எடப்பாடியார் எடப்பாடியார். என்னடா எடப்பாடியார் புடுங்கினாரு, என்ன என்ன கிழிச்சான்னு கேக்குறீங்க ஒரு மானம் கெட்ட பையல. என்ன அவங்களாம் பாருங்க, இவங்க மூஞ்சியும் முகரையும் தமிழ்நாட்டுக்கு பிடிச்சி சாபக்கேடுற நீங்கெல்லாம் வாழ்றதே. ஒரு ஜான் வயிற்றுக்காக காட்டியும் கொடுக்குறீங்க, கூட்டியும் கொடுக்குறீங்களாடா. கூட்டி கொடுக்குறவங்களும் இருக்கீங்க, காட்டி கொடுக்கணும்னு இருக்கிறீங்க. அதனால தான்டா மானமுள்ளவனுக்கும் மானம் கெட்டவனுக்கும் நடக்கிற போர் நான் சொல்றேன். இப்ப நடக்கிற போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மானம் உள்ளவன், தன்மானம் உள்ளவன், சோறுல உப்பு போட்டு சாப்பிட்றவன், உரப்பு போட்டு சாப்பிட்றவன், ரத்தத்தை சுண்டி பார்க்கிறவன் திராவிட மாடல் அரசுக்கு நில்லு.
மாறி நிற்கிறது வேற மாதிரி தான் நான் சொல்ல முடியும். அதனால இன்றைக்கு மத நல்லிணக்கம் சீர்கெடுக்கிற அளவுல தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க ஒன்றும் பண்ண முடியாது. periyar மண்ணு. சைமனை தூண்டி விட்டு பார்த்தாங்க, அவன் கேவலப்பட்டு போய் சின்னாமலைப்பட்டு போய் இன்னைக்கு உட்காந்துருக்கான். உச்ச நீதிமன்றம் நான் யோக்கியன், நான் எதையும் சந்திப்பேன், நான் விசாரணையை பார்ப்பேன், ஆ ஊண்டா. ஏண்டா டெல்லியில போய் ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தின்ற பிஜேபி காரன் காலில் விழுந்து, காலில் விழுந்தானா வேற எதுல விழுந்தானா எனக்கு சொல்ல எனக்கு நான் கூசுது. ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்திக்கு வேற எதுலாவது விழுந்தானான்னு சொல்ல முடியாது. எங்கேயா விழுந்திருப்பான் விழுந்திருப்பான் நக்கிருப்பான், என்னமோ பண்ணிருக்கான். போய் விசாரணையை வேகமா நடத்தி என்னை குற்றவாளி இல்லை, நான் நான் சந்திக்க தயார்னு சொல்லிருக்கணும்ல. விசாரணைக்கு தடையான கேட்ட ஒரு பேடி. இப்படியால நீ வந்து எங்களுக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக, திராவிட கருத்தியலுக்கு எதிராக, அண்ணாவின் சிந்தனைக்கு எதிராக, தன்மான தமிழருக்கு எதிராக ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்ற அந்த பாலியல் தொழிலாளி போன நீ யாரா? உனக்கு எய்ட்ஸ் வந்து இருக்கான்றது உனக்கு சோதனை பண்ணணும். கையில் வெளி தான் ஜாக்கிரதையா இருக்கணும். இப்படி ஆளார் சிக்கிறா. இந்த மாதிரி கவர்னர் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் தமிழருக்கு விரோதமாக தமிழன் கையில் இருக்கக்கூடிய வரி பணத்தை சாப்பிட்டுக்கிட்டு, தமிழன் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை திண்டுக்கிட்டு, அவன் குடும்பமே திண்டு, அவன் குடும்பமே உண்டு பேண்டு தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு எதிராக பேசுறீங்க. மகா கும்பாபிஷேகம், டேய் மகா கும்பாபிஷேகம் என்ன நடந்துக்கு தெரியுமாடா? இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து தப்பி தவறி ஒரு பெண் போயிருக்காங்க. அவங்க பேரை சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பல, ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நீ வேணா வழக்கு போட வழக்கு நிரூபிக்கிறேன். கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்து பெருமையா பேசுறிய, கும்பமேளா விளக்கமா இருக்குன்னு சொல்லி ஏன் மேலே வழக்கு கொடுத்துருக்காங்க. கும்பமேளாவை கேவலப்படுத்திட்டாரு. கும்பமேளாவுக்கு அறுபது கோடி பேர் போனாலே எங்கடா அவன் பாத்ரூம் போனேன் சொல்றான் மானங்கெட்ட பிள்ளை. அவன் எங்கடா சிறுநீர் போனா, அவன் சாப்பிட்டது எங்கடா பேண்டான் கழிச்சான். சுகாதார நிறுவனமே சொல்லிருச்சு, ரொம்ப அசிங்கம், அதை நீங்க குளிச்சாலே உங்களுக்கு உடல் நோய் வரும்ன்றுச்சு. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பெண் போயிட்டு வந்தவங்களுக்கு இன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவளுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? இவன் பூரா அறுபது பேர் பேர் பேண்டான்ல, மலை துகள் மூக்குக்குள்ள போய் அது வந்து நுரையீரல் அடைச்சு மருத்துவமனையில் சீரியஸா இருக்காங்க. இதாண்டா கும்பமேளா இந்த கும்பமேளா ஒருத்தங்க annamalai விளக்கமாறு ஆட்டு புழுக்க, அந்த ஆட்டு புழுக்கு மாமா வேலை பார்த்து மாவட்ட தலைவரை வாங்கின சில பேர், அந்த ஆட்டு புழுக்கி காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்த பொம்பளைய சில பேர் எதிர்த்து பேசுறாங்க பாருங்க. நான் என்ன சொல்றேன், நாங்க கவர்னர் எடுத்து பேசினா கவர்னர் எடுத்து பேசுறதுக்கு சரியான பதில் கொடு, மோடி எடுத்து பேசுனா மோடி எடுத்து பேசுறதுக்கு சரியான பதில் கொடு, ஆட்டுப்புழுக்கு annamalai எடுத்து பேசுனா சரியான பதில் கொடு. ஒரே மேடையில் நாங்க பேசுறோம். தமிழ்நாட்டுக்கு பாஜக கட்சி என்பது ஒரு மாமா கட்சி, ஒரு பாலியல் கட்சி, இந்த நாட்டுக்கு தேவையில்லாத கட்சி அப்படின்னு நான் பேசுறேன். ஆதாரங்களை அடுக்க தயாரா இருக்கேன். நீ பேச முடியுமா? அதை விட்டுட்டு பஸ் ஸ்டாண்டு கிராக்கி, ரோட்டில் போகிற கிராக்கி, ரெண்டு ரூபா கிராக்கி, நூறுரூவா கிராக்கி, ஐம்பது ரூபா கிராக்கி, இந்த கிராக்கி தான் உன் கையில் இருக்கு. திராவிட இயக்கத்திற்கு யார்? மூவாடு ராமாமிர்தம்மா யார்? யார் தர்மாமால் யார்? பொட்டு குத்தி விடுற பரம்பரை இருந்தது. சாமிக்கு நேர்ந்து விட்டுருவாங்க பொம்பளை ஆளுகள். சாமிக்கு நேர்ந்து என்ன அர்த்தம்? பாப்பா அனுபவிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த சட்டத்தை ஏற்று யார்? சத்தியமூர்த்தி பாப்பா. ஆட்டுப்புழுக்கு annamalaiக்கு தெரியுமா? அதை எதிர்த்து முத்துலட்சுமி ரெட்டி, இதை எதிர்த்து மேடையில் பேசியிருக்காங்க முத்துலட்சுமி ரெட்டி, தர்மம்மாள் போன்ற திராவிட இயக்கத்துடைய மகளிர் என்ன பண்ணாங்க தெரியுமா? மேடை ஏறி முடியை சிரைச்சி விட்டாங்க, கட் பண்ணி விட்டாங்க. கடைசி உங்க குடும்பியை வச்சுக்கிறல, சடை போடல. அப்படிப்பட்ட மகளிரை பார்த்துருக்கான். திருமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல பிரார்த்தனை பண்றவங்களாம் கூப்பிட்டு திராவிட இயக்கத்துடைய தூய்மையான தலைவிகளை எதிர்த்து பேசினா பயந்துருவோமா? அஞ்சு ரூபமா? பஸ் ஸ்டாண்டு கிராக்கியில் விட்டு பேசுனா அஞ்சு ரூபமா? நாங்க அஞ்சு ஆளா? மிரட்டல் கூடாது. பாஜக எச்சரிக்கை பண்றேன், எங்கேயாவது வாழை சுருட்டிட்டு போயிருங்க. annamalai உங்களை காப்பாற்ற மாட்டேன். அடிக்கிற அடியில annamalai ஊரை விட்டு ஓடிடுவான், எழுதி வச்சுக்க. வீட்டுக்கு வருவோம், மறியல் பண்ணுவோம். மறியல் பண்ணா உங்க வீட்டுல என்ன பண்ணுவோம்? உன் வீட்டுல பொண்டாட்டி இருக்குல்ல, உனக்கு பிள்ளை இருக்குல்ல, annamalai பொண்டாட்டி இருக்குல்ல, annamalaiக்கு பிள்ளை இருக்குல்ல, எல்லாம் வெளியே வரணும்ல. இது அரசியலடா. நாங்க யாருடா? இந்த பூர்வ மண்ணிக்காரன், பூர்வ குடிக்காரன். கவர்னரை பேசுறான், வழக்கு வாங்கியிருக்கான், பயப்படுவோமா? பிரதமரை பேசுவான். உனக்கு திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, வீரம் இருந்தா பேசு. நீங்க கவர்னர் பேசுற ஒத்துக்கிறியா? சரஸ்வதி நதி எங்கடா இருக்கு? ஆதாரபூர்வமா இந்த கவர்னர் பேச தயாரா? இந்த கவர்னர் பேசுற வழக்கு வழக்கு என்ன? வழக்கு என்ன செய்யுங்கள? சிறைச்சாலை என்ன செய்யும் எங்களை? பூங்குயில் குவிடும் பூஞ்சோலை என்னை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை பாரதிதாசன் சொன்னாரு. எங்களை என்ன பண்ணோம்?
அதனால எச்சரிக்கை பாஜக, ரொம்ப ஓவரா போறீங்க, அடங்கிக்கொள், அடைக்கிருவோம். நாங்க அடக்கு நினைச்சா ஒருத்தர் வெளியே வர முடியாது. காவி துண்டு போட்டுலாம் வீடு வீடு ஒளிஞ்சு அடிப்பான். தாமரன் சொல்றவ பூரா அடிப்பான். மோடி வாழ்கன்னு சொன்ன பூரா அடிப்பான். ஒருத்தர் நடமாட முடியுமா? இது நான் திமுக தயவுல பேசுறேன், என்னுடைய உயரத்துல பேசுறேன், என்னுடைய சக்தியில பேசுறேன், என் பேக்ரவுண்ட்ல பேசுறேன். என்னைய மட்டும் எதிர்த்து நீ ஜெயிச்சு பாரு தமிழ்நாட்டில். அண்ணாமலைக்கு ஓப்பன் சவால். டேய் நீ ஓப்பன் சவால்டா, சும்மா அந்த விபச்சார கேஸு, பிரார்த்தல் கேஸு, இதுக்கெல்லாம் மாமா அது உனக்கு சரி. நாங்க அப்படி இல்லை, வீரங்கிட்ட தான் போராடுவோம். எதிரியை கூட தேர்ந்தெடுத்து போராடுவோம். எதிரி என்ன ஆயுதத்தை தூக்குறானோ அந்த ஆயுதத்தை தான் நாங்கள் எதிர்த்து தூக்குவோம். அதான் மாவோ சொல்லியிருக்காரு, நீ துப்பாக்கி தூக்குனா நான் துப்பாக்கி தூக்குவேன். நீ வந்து என் வீட்டுக்கு வந்துட்டா நான் annamalai வீட்டுக்கு அடுத்த நொடியே அடுத்த நொடியே annamalai வீட்டுல நிற்பான். அதான் pasumpon pandian. அடுத்த நொடியே ராம சீனிவாச வீட்டுக்கு வெளியே வர முடியாது. ஒரு விளக்கமாறுனா நூறு விளக்கமாறு, ஒரு கைன்னா நான் நூறு கை, ஒரு தலைன்னா நான் ரெண்டு தலை. நீ ஒரு தலை ரெண்டு தலை தான், பலிக்கு பலி தான். அதனால இங்க வந்துலாம் ஒரு உருட்டல் மிரட்டல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிறதுக்கு வடக்க ரூட்டை கொடுங்க, உங்களை ஏத்துக்கிட்டேன். இங்க ரூட்டே நடக்குது periyar மண்ணு. நாங்களாம் பிறக்கும் போதே periyar சிந்தனையோடு பிறந்து வளர்ந்தவன், அண்ணாவுடைய சிந்தனை ஏற்றுக்கிட்டவன், கலைஞருடைய எழுத்துக்களை ஏற்றுக்கிட்டவன். இந்த உருட்டல் மிரட்டல்லாம் வேற எவன்கிட்டயாவது வச்சுக்க. அல்ல, கவர்னருடைய பேச்சு என்பது தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத பேச்சு, தமிழ் மண்ணுக்கு ஒவ்வாத பேச்சு, தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான பேச்சு, தமிழ் பண்பாட்டுக்கு எதிரான பேச்சு. அவ்வை சண்முகி, கமலஹாசன் பெண் வேஷம் மட்டும் அவை சண்முகில வருவார்ல, அது மாதிரி அவை சண்முகில நீ தேடிட்டு இருக்க, அவை சண்முகில வச்சுக்கிட்டு ரூட்டை கொடுக்குற.
ஆமா.
பெண்ணுண்டா ஒருத்தனுக்கு முந்தாணி முடிச்சிரு, முந்தானியை விரிச்சிருப்பா, ஒருத்தர் கூட வாழ்ந்திருப்பா, அவ மலர்ந்ததுலேருந்து ஒருத்தர் கூட மலர்ந்திருப்பா. நீ வச்சிருக்கிற ஆள் பூரா எப்படி ஆளு பாக்குறவங்க? நாங்க தான் தமிழ்நாடு பூரா மூஞ்சி முகரை பூரா பாக்குறோம்ல. பஸ் ஸ்டாண்டு கிராக்கியில கையில வச்சுக்கிட்டு வர முடியுமா? வர சொல், நாளைக்கு வர சொல்லு, இடம் தேதி குறிக்க சொல்லு, நாங்க வர விளையாட்டு இல்ல. அண்ணாமலைக்கு ஓப்பன் சவால், உதயநிதியை போடான்ற, திராவிட இயக்கத்துக்கு நான் திராவிட இயக்க பாணின்ற சில பேர் போடுறேன் சமூக வலைதளத்துல. உடனே கொண்டு annamalai பழைய பிஜேபி என்ன புது பிஜேபி கிழிச்சு போடுவீங்க. எங்க ரோமத்தை புடுங்க சொல்றா புது பிஜேபியை, புது பிஜேபியை எங்க ரோமத்தை புடுங்க சொல்லு.
இப்படி மிதிச்சு போடுவோம், மிதிச்சு போடுவோம், நசுக்கி போடுவோம். மோதாத யார்கிட்ட மோதல் பாரு, நாங்கெல்லாம் periyar தொண்டைன்னா நெருப்புடா. யார்கிட்ட வந்து மோதலை பார்க்கற? திருட்டு போயிடலாம், மொல்ல மாதிரி போயிடலாம், முடிச்சு வைக்க போயிடலாம். பதவி வாங்குறதுக்காக கூட்டியும் கொடுங்க, காட்டியும் கொடுங்க, யாருக்கு வேணாலும் கூட்டி கொடுங்கடா. மாவட்டத்தில் இருப்பது வாங்கடா, இல்லை அவ பேசுனா பாரு, அவளை கூட கூட்டி கொடுங்கடா. யாரையும் கூட்டி கொடு, காட்டி கொடு, அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஆட்சேபம் இல்லை. அது நீ யாரையும் கூட்டி கொடுப்போம், அவளும் போவா வருவா. ஆனால் இங்கே பெரியாரின் தொண்டை நெருப்பு, மான ரோசம் உள்ளவன், தன்மானம் உள்ளவன், பகுத்தறிவே எங்கள் பாதை, சுயமரியாதை எங்கள் மூச்சு. சரஸ்வதி நதி இருந்துச்சு, சரஸ்வதி நதி போய் குளி குடி. இப்ப நான் கேட்கிறேன், கவர்னரை கேட்கிறேன், மானங்கட்ட அண்ணாமலையை கேட்கிறேன். இப்ப நீங்க அறுபது கோடி பேர் குளிச்சுட்டு வந்தீங்கல்ல, அங்க போய் நீங்க எல்லாரும் குளி குடிங்க, தண்ணியை பார்ப்போம். உங்க வீட்டுக்கு தண்ணியை கொண்டு வந்து குடிங்க, குளிங்க, உங்க பொண்டாட்டியில குளிக்க சொல்லுங்க பாப்பா. மானங்கட்ட பிள்ளை. தமிழ்நாட்டில் நீங்க வந்து எப்படி கர சர எப்படி நீங்க கர்ணம் போட்டு வந்தாலும் சரி, தமிழ் மண் வந்து ஒரு பகுத்தறிவு மண், வீர விவேகம் இருந்த மண்ணு. இந்த மண்ணு வள்ளலாரை போற்றிய மண்ணு, முத்துராமலிங்க தேவர் போற்றிய வள்ளலாரை போற்றிய மண். இந்த மண்ணில் இங்க வந்து காவி சாயம் பூசலாம், சரஸ்வதி நதி போச்சு, வரலாற்றுக்கு ஒவ்வாத தகவல்களை பேசினால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இங்கே மத நல்லிணக்கமும் சாதிய வேற்றுமை இல்லாத திராவிட தமிழ்நாட்டில் வரலாற்று புரட்டர்களும் வரலாற்றை திருடர்களும் வரலாற்றை திரிவாதம் பேசுபவர்களும் கவர்னர் போன்றவர்கள் எச்சரிக்கையாக பேச வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.